அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இப்பொழுது நாம் மூன்று செடிகளின் நன்மைகளை காணப்போகிறோம். மூக்கிரட்டை கீரை உடலை பாதிக்கும் பல பிரச்சனைகளை சரி செய்யும் மூலிகையில் அற்புதமான ஒன்று. உணவே மருந்தாக எடுத்துக்கொண்ட மூலிகையில் இந்த மூக்கிரட்டையும் ஒன்று. வயல் வரப்புகளிலும் தோட்டங்களிலும் கிணற்றடியிலும் பார்க்கக்கூடிய இந்த மூக்கிரட்டையை இன்றைய தலைமுறையினர் பார்த்திருக்கிறார்களா என்பதே சந்தேகம்தான். எளிதாக கிடைக்கக்கூடிய இந்த கீரையை எடுத்துக்கொண்டால் பித்தப்பை, சிறுநீரகம், கல்லீரல் போன்ற உறுப்புகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். இம்பூரல் சாயவேர் என்பது இந்தியாவை தாயகமாக கொண்ட ஓர் குறை வளர்ச்சி தாவரமாகும். 2 வருட தாவரத்தின் வேர் தோலிலிருந்து சிவப்பு சயத்தை எடுக்க முடியும். முன்னர் இதன் வேர்ச்சாயம் சாயமூன்றியுடன் சேர்க்கப்பட்டு பருத்தி, கம்பளி, பட்டு ஆகியவற்றின் சிவப்பு நிற வேலைப்பாடுகளில் பாவிக்கப்பட்டது. இது மூலிகையாகவும் பயன்படுகிறது. இந்தியாவின் கோரமண்டல் கரைகளில் வளர்கிறது. முழு தாவரமும் இரத்த பெருக்கை கட்டுப்படுத்தும், பித்த நீரை பெருக்கும், வயிற்று இரைச்சல், விக்கல் போன்றவற்றை கோம்ப்ரீனா குளோபோசா என்பதன் தமிழ் பெயர் வாடமல்லி. மேலும் இது பல நன்மைகளை கொண்டுள்ளது. முடி நரைப்பதை தடுக்கிறது. வாடமல்லி இரும்புச்சத்து காரணமாக முடி நரைப்பதை தடுக்கும் என்று நம்பப்படுகிறது. சுவாச பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கிறது. மலேசியாவில் ஆஸ்துமா மற்றும் மூச்சுக்குழாய் அழற்சிக்கு சிகிச்சை அளிக்க பூக்களின் கஷாயம் பயன்படுத்தப்படுகிறது. வீக்கத்தை குறைக்கிறது. குளோப் அமராந்தில் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. அவை வீக்கத்தை குறைக்கவும், தொண்டை வலி மற்றும் தலைவலியை எளிதாக்கவும் உதவும்.